நமது Kalaignar தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது Kalaignar தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
சக்தி, நீ நினைக்கிற மாதிரி நான் உனக்கு தாலி கட்டினதை விளையாட்டெல்லாம் நினைக்கல. நான் ஒண்ணுதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். நீ தான் என் வாழ்க்கை துணையா வரணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை எல்லாத்தையும் தலைகீழ மாத்தி போட்டுருச்சு. என்ன புரிஞ்சுக்கோ சக்தி.
எல்லாரையும் நான் ரொம்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு உங்க மேல எந்த விதமான வருத்தமும் இல்லை. நீங்க விரும்புற வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழணுங்கிறது தான் என்னோட ஆசையும். என்னை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிஞ்ச விஷயம் எல்லாமே ஒரு விபத்து. வாழ்நாள் முழுக்க அதே நினைச்சிட்டு இருக்க முடியாதுல்ல. அதெல்லாம் மறந்துட்டு எப்பவும் போல நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்க போறேன். நீங்க போய் உங்க கல்யாண வேலையை பாருங்க.
I'm sorry Sakthi.